இந்த உலகில் ஏதோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை இயக்கிக் கொண்டிருக்கும் மாவீரர்களை வணங்கி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். உலகிலேயே அதிக அரசியல் கட்சி கொண்ட நாடு, அதிக அரசியல் இயக்கங்கள் கொண்ட நாடு நம்ம நாடு இந்தியா. இந்தியாவிலேயே அதிக அரசியல் இயக்கங்கள் கொண்ட மாநிலம் நம்ம தமிழ்நாடு. இந்தியாவிலேயே ஒரு கட்சி எல்லா கட்சிகளிலும் தனித்து போட்டியிடுகிறது, யார் கூடயும் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிடுகிறது என்றால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன் நாம் தமிழர் கட்சி தனித்து தனித்து போட்டியிடுகிறது என்று நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் கேட்கலாம். இப்ப இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் திமுக இல்ல அதிமுக கூட்டணி வச்சா சீட்டுகள் கிடைக்கும். குறைந்தது மக்களுடைய ஆதரவு இல்லாத கட்சிகளுக்கே 10 சீட்டு. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல ஒரு இடத்துலயும் இல்ல, எங்கேயும் நீங்க பார்க்க முடியாது. அந்த கட்சிக்கே 8 சீட்டு 9 சீட்டு கொடுக்கும்போது நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சி. இந்த கட்சி கூட்டணி வைத்தால் திமுக அதிமுக கூட்டணி வைத்தால் குறைந்தது 15 இடத்துக்கு மேல கிடைக்கும், 2000 கோடிக்கு மேல கிடைக்கும். ஏன்னா லெட்டர் பேர் கட்சி வச்சு நடத்துறவங்களுக்குலாம் 1000 கோடி 500 கோடி வாங்கும் போது நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா 2000 கோடிக்கு மேல கிடைக்கும். ஏன் நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு போகல? நாம் தமிழர் கட்சி வாக்குகளை பிரிக்கிறதா? சில பேர் சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சி திமுக வாக்குகளை பிரிக்குது, நாம் தமிழர் கட்சி அதிமுக வாக்குகளை பிரிக்குது, நாம் தமிழர் கட்சி பாஜக வாக்குகளை பிரிக்குது, காங்கிரஸ் கட்சியோட வாக்குகளை பிரிக்குது என்று சில பேர் பேசுவாங்க. ஆனா உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி வாக்குகளை பிரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி கிடையாது. சாதியாகவும் மதமாகவும் பிரிந்து பிரிந்து கிடக்கக்கூடிய தமிழர்களை ஓர் அணியில் திரட்டுவதற்காக நாம் தமிழர் கட்சி தனிச்சு தனிச்சு தேர்தலை களம் காணுது. அதை உணரணும். நாம தனிச்சு தனிச்சு நம்ம நிக்கிறோம். இன்னைக்கு நம்ம சாதியாக மதமாக கட்சியாக நம்ம பிரிந்து பிரிந்து நம்ம நிக்கிறோம். நம்ம அப்படி நிக்கிறோம் என்ன சிக்கல்? நம்மளுடைய வேலை வாய்ப்புகள் பறிபோகுது, நம்மளுடைய உரிமைகள் பறிபோகுது. இன்னைக்கு நீங்களே பாருங்க, திருப்பூர் எப்படி இருந்த ஒரு மாவட்டம், பல்லடம் எப்படி இருந்த ஒரு பகுதி, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஒரு சந்தைக்குள்ள போனா ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்க பார்த்தாலும் நம்ம ஆளுகளா இருப்பாங்க, தமிழர்களா இருப்பாங்க. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் வட மாநிலத்தவர்களா இருக்கிறாங்க. அப்போ இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் ஆகட்டும், முழுக்க முழுக்க அவர்கள் தான் இருப்பாங்க, அவர்கள் தான் இருப்பாங்க. நம்ம எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டோம்ல, திமுக வாய்ப்பு கொடுத்தோம், அதிமுக வாய்ப்பு கொடுத்தோம், காங்கிரஸ் பிஜேபி எல்லாத்துக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்தோம். ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க, ஒரு முறை. இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தொடர்ச்சியா பாஜக சேர்ந்தவர்கள் பேசுறாங்க, மீண்டும் மோடி வேண்டும் மோடி, எதற்காக மோடி, ஏன் மோடி சொல்ல முடியுமா? ஒரு கேள்விக்கு பதில், ஏன் மோடி வேணும்? ஒரு பதில், வேலை வாய்ப்பு இல்லை, அதனால வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக பாஜகவுக்கு வாய்ப்பு கொடுங்க கேட்பாங்க.
2013 ஆண்டு பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார், ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பேன்னு சொன்னாரு. இன்னைக்கு பிஇ முடிச்சுட்டு, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு, MBA முடிச்சுட்டு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை இல்லாம ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் மண்டி ஓட்டிக்கு இருக்கிறாங்க. இந்த நிலைமை ஏன் வந்துச்சு? மோடி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருந்தா ஏன் இவங்க ஸ்விக்கி ஓட்ட போறாங்க, ஏன் ஜொமேட்டோ ஓட்ட போறாங்க? இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இளைஞர்கள் தவிக்கிறார்கள். முன்னாடி நம்ம திமுக கூட்டம் போட்டாலோ இல்ல அதிமுக கூட்டம் போட்டாலோ 500 ரூபா 1000 ரூபாய் கொடுத்தா மக்கள் வந்து அந்த கூட்டத்துல வந்து உட்காருவாங்க. இன்னைக்கு இதே ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரதமர் மோடி அவர்கள் பல்லடம் வந்திருந்தாரு. அந்த கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கிற அந்த கூட்டத்துக்கு வருகை தந்தவர்கள் கூட தமிழர்கள் கிடையாது, முழுக்க முழுக்க வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள். மோடி பேசும்போது கைத்தட்டல் பறக்குது, அண்ணாமலை பேசும்போது என்ன பேசுறாருன்னு எல்லாம் மண்டையை சொறியறான். இதான் நிலைமை. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன் மோடி வேணும்? ஊழலை ஒழிக்கிறதுக்கு மோடி வேணும். ஊழலை ஒழிப்பாரா மோடி? ஊழலை பத்தி பேசுறதுக்கு பாஜக எந்த தகுதி இல்லை, ஒரு தகுதி இல்லை. ஏன் சொல்றேன்? இதே ரஃபேல் விமானம் வாங்குறாங்க, பிரான்ஸ் நாட்டில இருந்து ரஃபேல் விமானம் வாங்குறாங்க. வாங்கினதுல ஊழல் நடந்திருக்கு, எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது. எவ்வளவு கோடிக்கு நீங்க விமானம் வாங்கியிருந்தீங்க? அந்த ரஃபேல் விமானம் எவ்வளவு செலவாச்சு, அதுக்கான கோப்புகளை கொடுங்கன்னு உச்ச நீதிமன்றம் கேட்குது. இந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க தெரியுமா? கோப்புகள் காணாம போயிருச்சு, பாதுகாப்பு அமைச்சகத்தில் இருந்த கோப்புகள் காணாம போயிருச்சு. ஒரு கோப்புகளை பாதுகாக்க முடியாத இவர்கள் சொல்றாங்க நாட்டை பாதுகாக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. போட்டி நடக்குது, உண்மையிலேயே போட்டி நடக்குது. திமுகவுக்கும் பிஜேபிக்கும் உண்மையிலேயே போட்டி நடக்குது. எதுல போட்டி நடக்குது? மக்களுக்கு எதிரான திட்டங்களை யார் கொடுக்கிறது? திமுக கொடுக்கிறதா பாஜக கொடுக்கிறதா? இதுல போட்டி நடக்குது. அதை தாண்டி மக்களுக்கான திட்டங்களை, நலத்திட்டங்களை யார் கொடுப்பா அப்படின்றத போட்டி இல்ல, உண்மையில போட்டி இல்ல. திமுக சேர்ந்தவர்கள் ஒருத்தர் ஸ்டாலின் அவர்கள் மேல பேசுறாரு, போதையில்லா தமிழகத்தை அமைப்பான்னு பேசுறாரு. ஐயா ஸ்டாலின் அவர்களே, போதையில்லா தமிழகத்தை அமைப்போம்னு மக்களுக்கு முன்னாடி பேசுறதுக்கு முன்னாடி உங்க கட்சிக்காரன் பேசு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சாபா சாதிக் அப்படின்ற ஒருத்தர், திமுக ஒரு உறுப்பினர் ஒருத்தர், பொறுப்பாளர் ஒருத்தர் 2000 கிலோ போதை பொருளை கடத்தி இருக்கிறார். அவரை உடனடியா கட்சியிலிருந்து நிரந்தரமா நீக்கிட்டாங்க. எப்பவுமே திமுக சேர்ந்தவர்கள் தற்காலிகமாக தான் நிக்குவாங்க, உடனடியா நீக்கிட்டாங்க. ஏன் நீக்கினாங்க? திமுக பொறுத்தவரையும் ஃபார்முலா இருக்கு, திருடலாம் தப்பு இல்லை, ஆனா மாட்டிக்காம திருடணும். அதான் என்ன, இவர் கொஞ்சம் போதை பொருள் கடத்தி மாட்டிக்கிட்டார், அதனால கோபத்துல நீ திமுக இருக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க. இந்த பக்கம் இவங்களும் போதையில இந்தியா படைப்போம், 2018 இருந்து 2020 வரை 7 லட்சம் கிலோ போதைப் பொருளை பறிமுதல் பண்றாங்க இந்தியா முழுவதும். அதனுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 5.5 லட்சம் கோடி. 5.5 லட்சம் கோடி. அந்த 5.5 லட்சம் கோடி போதைப் பொருள் எங்கப்பா அப்படின்னு கேட்டதுக்கு காணாம போயிருச்சு. யார் சொல்றா? பாஜக சொல்றது காணாம போயிருச்சு. இவங்களா போதை பொருளை ஒழிக்க போறாங்க. அந்த 5.5 லட்சம் கோடி எவன் சட்ட பாக்கெட்டுக்குள்ள இருக்கு, எவன் வயிற்றுக்குள்ள இருக்கு? சொல்வாரா அண்ணாமலை? சொல்வாரா? என் மண் என் மக்கள் பேசுற அண்ணாமலை, உன் மண்ணை திருடு போய்க்கு இருக்குது, உன் மண்ணை ஆத்துல இருக்கக்கூடிய மண்ணை மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு போறோம், அதை பத்தி வாய் திறந்து அண்ணாமலை பேசியிருக்காரா? என் மண் என் மக்கள்னு பேசுறாரு. இதே மக்கள் உங்களுடைய மக்கள் தான், உங்களுடைய மக்கள் தான் தினந்தோறும் ஜிஎஸ்டி பாதிக்கப்படுறாங்க, பெட்ரோல் டீசல் விலை உயர்வுனால பாதிக்கப்படுறாங்க. பேசுவாரா அண்ணாமலை? பேசுவாரா? சொல்றாரு. எனக்கெல்லாம் பார்த்துட்டு கோபம். தீரன் சின்னமலை அவரை அது இதை விட அசிங்கப்படுத்தி விட முடியாது. மோடியை பக்கத்துல வச்சுட்டு பேசுறாரு. தீரன் சின்னமலைய, பூலித்தேவன, மருது பாண்டியரை, அழகு முத்துக்கோன, இவங்க எல்லாம் நான் மோடி வடிவில பாக்குறேன் அப்படின்னு பேசுறாரு. இதை விட ஒரு அசிங்கம் இருக்குதா? தீரன் சின்னமலையை கேவலப்படுத்துறதுக்கு, பூலித்தேவனை கேவலப்படுத்துறதுக்கு இதை விட ஒரு அசிங்கம் வேணுமா? இது மோடிக்கு தெரியுமா? பூலித்தேவன் யாருன்னு மோடிக்கு தெரியுமா? மருதுபாண்டியர் யாருன்னு மோடிக்கு தெரியுமா? அழகு முத்துக்கோன் யாருன்னு மோடிக்கு தெரியுமா? தெரியுமா? அவருக்கு ஒழுங்கா தமிழே தெரியாதுப்பா. பொங்கல் நல்வாழ்த்துக்களுக்கு நல்லா அழுத்துங்கன்றாரு அண்ணாமலை. கொஞ்சம் சொல்லி கொடுங்க, நாங்க அழுத்துறது இருக்கட்டும், கொஞ்சம் அவர் அழுத்த சொல்லுங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அவர் கொஞ்சம் அழுத்த சொல்லுங்க, அதை அழுத்த சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க, நான் மோடிய மருதுபாண்டியர்கள் வடிவில, புலித்தேவன் வடிவில, அழகு முத்துக்கோன் வடிவில, தீரன் சின்னமலை வடிவில பாக்குறேன்னு அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க, என்ன தகுதி இருக்கு? ஒரு தகுதி இல்லை. ரெண்டு பேத்துக்கு சண்டை, மக்களுக்கு எதிரான திட்டங்களை யார் நிறைவேற்றுறது அப்படின்னு சண்டை. அதையும் தாண்டி நீ 1000 கோடிக்கு விளம்பரம் பண்றியா உன் அரசுக்கு, நான் 7000 கோடிக்கு விளம்பரம் பண்ணுவேன். இதுதான் திமுக பாஜகவும். கடந்த 10 வருஷத்துல மோடி அவர்களுடைய விளம்பர செலவு எவ்வளவு தெரியுமா? 7000 கோடி. ஒரு அரசு விளம்பரம் செய்யலாம், தப்பு இல்லை. ஆனா விளம்பரம் மட்டுமே ஒரு அரசு செய்யுதுன்னா அதுதான் தப்புன்னு சொல்றோம், அதுதான் தப்புன்னு சொல்றோம். இந்த சண்டையை யார் விளம்பரம் அதிகமா செய்யறது? திமுகவா பாஜகவா? இதுதான் இவர்களுக்கான போட்டி. அதை தாண்டி ஒண்ணும் கிடையாது. மக்களே, கடைசியா என்ன சொல்லுகிறேன், 2003ஆம் ஆண்டு ஐநா மன்றம் ஒரு ஆய்வு ஒன்றை மேற்கொள்கிறது. அந்த ஆய்வு என்ன ஆய்வு? உலகிலேயே அறிவார்ந்த தேசிய இனம் எது என்று ஐநா ஆய்வு ஒன்று மேற்கொள்கிறது. உலகிலேயே அறிவார்ந்த தேசிய இனம் முதலிடத்தில் இருக்கிறது யூத இனம். ஏன் யூத இனம்?
இந்த உலகிற்கு நிறைய கண்டுபிடிப்பாளர்கள், நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இந்த உலகத்திற்கு யூத இனம் அறிமுகப்படுத்தியிருக்கிறது. ஆதலால் யூத இனம் உலகில் அறிவார்ந்த தேசிய இனம் என்று சொல்கிறார்கள். இரண்டாவதாக இந்த உலகிலேயே அறிவார்ந்த தேசிய இனம் தமிழர்கள் தான் அப்படின்னு ஐநா மன்றம் சொல்லுது. அப்படி சொன்ன தலைவர் கொஞ்சம் தேர்தல் நேரத்துல நம்ம ஊர் பக்கம் வந்து நின்னு பார்க்கணும். குவாட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கும் காசுக்கு ஓட்டு போற இந்த கூட்டத்தை பார்த்தா தலையிலே அடிச்சுட்டு சொல்லியிருப்பாரு, இந்த கூட்டத்தையே அறிவார்ந்த தேசிய இனம் என்று சொன்னான் என்று தலையிலேயே அடிச்சிருப்பாரு, தலையிலேயே அடிச்சிருப்பாரு. மக்களை சிந்திச்சு பாருங்க. கேரளாவே காசு கொடுத்தா அடிச்சு விரட்டுறான். இதே அதிமுக சேர்ந்தவர்கள் கேரளாவுக்கு போறாங்க, காசு கொடுக்குறாங்க, உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது அடிச்சு விரட்டுறான். ஓட்டு என்னோட உரிமை, அதை நான் விற்க முடியாதுன்னு சொல்லி அடிச்சு விரட்டுறான். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள டோக்கன் கொடுத்துட்டாங்க, எனக்கு காசு கொடுக்காம போறாங்க, பக்கத்து தெருவுல கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு கொடுக்காம போறாங்கன்னு சொல்லி மக்கள் சாலை மறியல் ஈடுபடுறாங்க. கேட்டா பணம் நம்மளோட பணம், நம்மளோட உரிமை, நம்ம எதுக்கு விட்டு கொடுக்கணும்னு கேக்குறாங்க. உங்களோட உரிமை தானே, கொஞ்சம் கேட்டு வாங்குங்க. என் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், ஒரு 10 லட்ச ரூபா கொடுப்பா. என் மகன் படிக்கணும், ஒரு 20 லட்ச ரூபா கொடுப்பா. கேட்டு வாங்குங்க. முடியாதுங்க. அப்புறம் எதுக்கு அவன் கொடுக்குற 500 ரூபா 1000 எதுக்கு அந்த பிச்சை காசை எதுக்கு வாங்கிக்கிட்டு? மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாக்குறீங்க. கலாமணி இவங்க யாரு, என்ன புதுசா வந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு நம்மளுடைய வழிகள் தெரியுமா, நம்மளுடைய பிரச்சனைகள் புரியுமான்னு நீங்க நினைக்காதீங்க. 2021 தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் கவுண்டம்பாளையம் தொகுதியில போட்டிட்டாங்க, தோத்து போயிட்டாங்க. இருந்தாலும் தோத்துட்டோமே, மக்கள் வாக்குகள் குறைவா கொடுத்துட்டாங்களே, நம்மளை வெளில வைக்கலையே, கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வச்சிட்டாங்களே, நமக்கு ஓட்டு போடலையே, நம்ம சேர்ந்து போய் மூலையில உட்காரல. பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கான போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க, காவேரி உரிமை மீட்பு போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க, சிறுவாணி மீட்பு போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க, எல்லா போராட்டத்திலையும் மக்களுக்கான போராட்டத்தில் எல்லா போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டாங்க. இப்ப அவங்க பாராளுமன்ற தேர்தலில் நிக்கிறாங்க. இவங்க வெற்றி இவங்களுக்கான வெற்றி கிடையாது, மக்களாகிய உங்களுக்கான வெற்றி. இதை உணர்ந்து இந்த முறை திமுக கைவிடுங்க, அதிமுக கைவிடுங்க, பாஜக, காங்கிரஸ் எல்லாத்தையும் கைவிடுங்க. ஒரே ஒரு முறை எங்களுக்கான சின்ன என்னன்னு எங்களுக்கே தெரியாது, தேர்தல் ஆணையம் சொன்னாதான் தெரியும். இப்ப வரையும் விவசாயிகள் உங்களோட சின்னன்னு நாங்க நம்பிக்கை இருக்கோம். இன்னும் சில தினங்கள்ல நாம் தமிழர் கட்சியோட சின்ன என்ன அப்படின்னா செய்திகள் வரும். அது செய்தி வந்த உடனே நீங்களும் ஓட்டு போடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஓட்டு போட வைங்க. நாங்க இங்க ஓட்டு கேட்டு வரல, நீங்களும் எங்க கூட சேர்ந்து பணியாற்றணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு நாங்க வந்திருக்கோம். எனவே எங்களுடைய கலாமணி அவர்களுடைய தோல்வி என்பது அவங்களுக்கான தோல்வி கிடையாது, மக்களாகிய உங்களுக்கான தோல்வி என்று சொல்லிக்கிட்டு மறந்துடாம நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.